ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த் டிப்ஸில் நம்ம காணொழுது பார்த்தீங்கன்னா நுங்கின் மருத்துவ குணங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நுங்கு பெரும்பாலும் இந்த வெயில் காலங்களில் வந்து நம்மளுடைய உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு பெரும் பங்கு வகிக்குங்க. அதுதான் இயற்கையை நமக்கு தந்த ஒரு அற்புத உணவு. ஓகேங்களா? உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் எதுக்கு வந்து சொல்லி வச்சாங்கன்னா, இது நமக்கு வந்து மல்டியான ஒரு விட்டமின்ஸ் வந்து கொடுக்குது. உடல் சூட்டை மட்டும் தணிக்கிறது இல்லாமல் வயிற்றை சுத்தம் பண்ணுறதாகட்டும், தோல் சார்ந்த பாதிப்புக்கான ஒரு மருத்துவமாக இருக்கட்டும், இதுபோல் பலவிதமான சத்துக்கள் அடங்குவதாக இந்த நொங்கு வந்து பார்க்கப்படுது. பனை நொங்கு. இந்த நொங்கு வந்து கிராமப்புறத்தை தாண்டி இன்றைக்கி சிட்டிலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது விற்பனைக்கு வந்து கிடைக்கக்கூடும். நொங்கு பயன்படுத்தக்கூடிய முறைகள் ஒன்று இருக்குது. நொங்கு வந்து இலசாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு அற்புத மருந்து. அதே கொஞ்சம் முத்தலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வயிற்று வலி உருவாக்கும், அவ்வளோ சீக்கிரம் ஜெரிமானம் ஆயிராது. அதனால் நொங்கு வந்து எப்போ வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் இலகாக வந்து வாங்கி சாப்பிடுங்க. அதேமாரி இந்த நொங்கோடைய தண்ணீர் உங்களுக்கு இருங்க, நான் இதை கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நொங்கு வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி இளம் பதமாக, ஓகேங்களா? இதில் வந்து தண்ணி அதிகமாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியுதுங்களா தண்ணி? ஓகேங்களா? அப்படியே தண்ணி உள்ளே ஆடுறது உங்களுக்கு தெரியும். இந்த தண்ணீர் வந்து முகத்துக்கு வந்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் மாரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், தடவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணிங்கன்னா வேர்க்குரு வந்து பார்த்திங்கன்னா சற்றென்று வந்து க்யூர் பண்ணும். அந்தளவுக்கு கூலிங்கானது. அதை தாண்டி பிம்பிள்ஸ் வராது, படத்தாம்பரம் வராது. அதே போல் வெண்புள்ளி அண்ட் சொரியாசிஸ், அதாவது நாள்பட்ட தோல் பாதிப்புகளுக்கெல்லாம் இது வந்து ஒரு மெடிசன்ஸாகவே அப்படியே மாற ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு சில ஹீட் காரணத்தினால, அதே போல் இந்த வெயில் காரணத்தினால கொஞ்சம் அதிகமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும் இந்த ஒயிட் பேச்சஸ், சொரியாசிஸ்லாம். அதுக்கு வந்து இது ஒரு அற்புத மருந்துன்னே சொல்லலாங்க. இதோடைய விட்டமின்ஸ் எப்படி வந்து இந்த மிகப்பெரிய தோல் நோய்களுக்கு வந்து குணமாகும்னா, இந்த தொட்டில் நீங்கள் வந்து நொங்கு வந்து சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்து ரவுண்டாக வச்சுருப்பாங்க. அதுமாரி இந்த தொட்டிலோடு சாப்பிட்டிங்கன்னா அந்த துவர்ப்பு தோலை கருக்க வைக்கக்கூடிய தன்மையாக வெண்புலிக்கு வந்து செயல்படும். அண்ட் அதே போல் குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இயற்கை சார்ந்த பானம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி எத்தனையோ ஜூஸு அண்டு பாட்டில் அடைக்கப்பட்ட வெளிநாட்டு குளிர் பானங்கள்லாம் வாங்கி குழந்தைக்கு கொடுத்துட்ருக்கீங்க. அதுமாரிலாம் கொடுக்கறத தவிர்த்துட்டு இதுமாரி இளநீர், நுங்கு, தர்பூசணி, வெள்ளரிக்காய் அப்படி கொடுங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பதப்படுத்தின பொருட்களாகவே வாங்கி குழந்தைக்கு தந்துட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? இந்த கோடை காலத்தில் ஐஸ்கிரீம்லாம் வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. ஐஸ்கிரீம்ங்கிறது வந்து குழந்தைங்களுக்கு என்றைக்கோ ஒரு நாள் வாங்கி தரலாம், தப்பு இல்லை. ஆனால் அது அடிக்ட் ஆகிடுறாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் ஆபத்தான ஒரு விடயமாக ஃப்யூச்சரில் மாறும். ஆனால் இது வந்து எத்தனை வருடங்கள் எடுத்தாலும் பிரச்சனை கிடையாது. அதே போல் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதநீர், அந்த காலத்தெல்லாம் வந்து பதநீர் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு உடம்பு சூட்டை சட்டென்று தணிக்கிறதுக்காக அந்த மெத்தடை பயன்படுத்துவாங்க. அதன் பிறகு அதை கல்லாக மாற்றினாங்க. அதுக்கு வந்து கவர்மெண்ட் தடை வச்சுச்சு. கல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த நொங்கு விடுறதுக்கு முன்னாடி அந்த பாலையை சீவி எடுப்பாங்க. இதுமாரி நொங்கு கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு வந்து தெளிவு மாரி, ஓகேங்களா? அதாவது இந்த கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, பனைங்கல், அதோடைய ஸ்மெல்லு வந்துடும். இதோடைய நீர் தான், ஓகேங்களா? அதாவது இதோடைய நீர் தான் இந்த போல் நொங்கு வரத்துக்கு முன்னாடியே அந்த பாளையன்னு சொல்லுவாங்க. அந்த பாளையிலேருந்து அப்படியே சீவி சீவி இந்த லிக்யூட்டை வந்து எடுத்து அதில் கொஞ்சம் புளிக்க வச்சாங்கன்னா அது வந்து கல், புளிக்காமல் இனிக்க வச்சாங்கன்னா, அதாவது சுண்ணாம்பு இந்த மண்பானை வந்து மேலே கட்டுவாங்க, அதை சுற்றி சுண்ணாம்பு அடிச்சிருவாங்க. அப்போ என்னென்னா அது வந்து புளிக்காமையே பார்த்துக்கும். அப்படி வந்து குடிக்கக்கூடியது அது பதநீர்பாங்க. அந்தளவுக்கு ஒரு வாசனையாகவும் ப்ளஸ் நல்ல இயற்கையாகவும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி ரோட்டோரங்கள்லாம் பதநீர்னு சொல்லி விற்றுட்ருக்காங்க. அதெல்லாம் வெறும் பவுட்ரு. அதை நம்பி வாங்கி சாப்பிடாம மரம் ஏறக்கூடிய நபர்களை சந்தித்து ஸ்ட்ரெயிட்டாக மரத்துக்கு அடியிலேருந்து நீங்கள் வந்து இறக்கணுன்னே வாங்கி சாப்பிடுங்க. அதுதான் ஒரு அற்புத மருந்து. அது இல்லாமல் இதில் பல கால்சியம்ஸ் வந்து இருக்குது, ஓகேங்களா. விட்டமின்ஸ் வந்து ஹெவியாக இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் கோடை காலத்தில் நீங்கள் கொஞ்சம் விலை அதிகமாக போகுதுன்னு பார்க்காதீங்க. இயற்கை சார்ந்த வாழ்வியல் கற்றுத்தரணும் பிள்ளைங்களுக்கு. ரெண்டாவது, இந்த பனை மரத்தை நம்ம பேணி காக்கணும். அழிவிலேருந்து இருந்து மீட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்களில் panai maram வைக்கணுங்கிறது வந்து நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். இது நம்ம இப்போ ஒரு panai maram வச்சோம்னா நம்ம பிற்காலத்தில் நம்ம பிள்ளை குட்டிங்களுக்கு, பேத்தி பேராண்டிங்களுக்கு இது ஒரு அற்புத மருந்தாக உங்களுக்கு உங்கள் பகுதியிலேயே உங்களுக்கு இலவசமாக கிடைக்கக்கூடும். பனை மரத்தை நம்ம தேசிய மரமாக நம்ம தமிழர்கள் வந்து பார்த்தாங்க, ஓகேங்களா. இன்றைக்கி வந்து இதை மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஆசியா கண்டத்தில் பெரும்பாலும் கிடைக்கும். ஸோ அதாவது இந்தியா, தமிழ்நாடு, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷு, உங்களை பல நாடுகளில் வந்து நம்ம முன்னோர்கள், நம்ம ராஜராஜ சோழன் ஆகட்டும், இன்னும் பாண்டியன் மன்னன் ஆகட்டும், மற்ற கண்ட்ரிக்கு படையெடுத்து போகும்போது அங்கே பனை மரத்தை வந்து விதையை எடுத்துகிட்டு போய் அங்கேயும் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இதுதான் நம்மளுடைய முன்னோர்களுடைய இந்த ராஜராஜ காலத்தில் நம்ம மன்னர்கள் ஆண்ட ஒரு இயற்கை ஆட்சி முறை, ஓகேங்களா. இன்றைக்கி மரத்தை பிடுங்கி எறிஞ்சிட்டு ரோடு போட்டுட்ருக்காங்க, ஓகேங்களா. இதுபோல் தவறுகள் வந்து செய்யாமல் இருக்க இயற்கையில் கொஞ்சம் ஆர்வம் கொண்டு இயற்கைக்காக கொஞ்சம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரீ டைமில் வந்து உங்கள் வீட்டு பகுதியில் மரக்கன்றுகள் நடுதல், இதுமாரி பனை பனை நுங்கு விதை வேணும்னா சொல்லுங்கள், இலவசமாக நான் அனுப்பி வைக்கிறேன். நம்ம கிராமத்தில் தான் இருக்கிறேங்க, உங்களுக்கு நம்ம இலவசமாக அனுப்பி வைக்கிறேங்க. அது வந்து உங்களை பூமியில் வந்து நீங்கள் இந்த செடியை வந்து விதையை வந்து போடுங்க, அது வந்து மரமாக உங்களுக்கு வரும், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட இந்த வீடியோ வெற்ற முடிச்சிக்கலாம். மீண்டும் அடுத்த ஹெல்த் டிப்ஸில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம். நீங்கள் சாப்பிட்ற தங்கம்.